யமுனை கரையில் ராதா-கிருஷ்ணன் முதல் சந்திப்பு. விரிந்த யமுனை நதிக்கரையில் மந்தமாய் பாயும் நதியின் ஒலி காற்றோடு கலந்திருந்தது. சிறு பரதை கையில் வைத்துக்கொண்டு ராதை பச்சை புல்லில் நடந்து கொண்டிருந்தாள். தூரத்தில் இருந்து வீணையின் ஒலியுடன் ஒரு குழல் இசை எதிரே வந்து கொண்டிருந்தது. ராதாவின் கண்கள் கண்ணனை பார்த்ததும் நேரடியாக பொருந்தியது. கண்ணன் வண்ண சால்வையுடன் கூடிய அற்புதமான புரளியில் தோன்றினார். ராதாவும் கண்ணனும் சந்திரனை மிஞ்சும் அழகுடன் முதன் முதலாக ஒரு நொடிக்கு மௌனமாக பார்த்து கொண்டனர். யமுனை நதி இருவரின் சந்திப்பின் சாட்சியாக மெல்ல ஓடியது. யார் நீர் என்ற ராதாவின் சத்தம் காற்றில் இசையாக மாறியது. உன் ஆழம் உள்ள கர்ணன் என்றார் கண்ணன் ஒரு சிறு சிரிப்புடன். அந்த சந்திப்பு ராதா கிருஷ்ணனின் அன்பை உருவாக்கிய கதை நூலின் முதல் அத்தியாயமாக இருந்தது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.